அன்பானவர்களே, இன்று நம் இதயத்தை நெருடும் ஒரு விஷயம் பற்றி பேசப் போகிறோம். தற்கொலை முடிவை எப்படி மாற்றுவது? நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்றால், உங்களில் எங்காவது ஒரு வலி, ஒரு அழுகை, ஒரு பாரம் இருக்கலாம். ஒரு தருணத்தில் வாழ்க்கையே முடிந்து போகட்டும் என்று மனம் நினைத்திருக்கலாம். ஆனா தயவு செய்து கேளுங்கள், இது உங்கள் முடிவு நேரமில்லை, இது உங்கள் மாற்றத்தின் நேரம். நீங்கள் சந்திக்கும் வலி உண்மையானது. நீங்கள் தாங்கிக் கொண்டு போகும் சுமை பலமானது. ஆனால் நீங்கள் பலவீனமானவர் இல்லை. பைபிள் சொல்கிறது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன். உலகம் மதிக்கவில்லை என்றாலும் தேவன் உங்களை மதிக்கிறார். தற்கொலை ஒரு தீர்வு இல்லை, அது ஒரு ஆவேசமான தருண முடிவு. இன்றைய வலி நிரந்தரமில்லை, இன்றைய இருள் முடிந்துவிடும். பைபிள் சொல்கிறது, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்திலே களிப்புண்டாகும். நேற்று விழுந்தவர்கள் இன்று எழுந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நேற்று கண்ணீர் சிந்தினவர்கள் இன்று சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அதில் ஒருவராக முடியும். தற்கொலை எண்ணம் மேலோங்கும் தருணத்தில் என்ன செய்யலாம்? ஒரு நிமிடம் நின்று விடுங்கள். உங்கள் மனசு ஓடட்டும், ஆனா நீங்கள் ஓடாதீங்க. ஆழமாக மூச்சு விடுங்கள், தண்ணீர் குடிங்க. 10 நிமிடம் அமைதியாக இருங்கள். சமாதானத்தை தருபவர் தேவன். யாரிடமாவது பேசுங்கள், தனியாக இருக்காதீர்கள். உங்கள் உள்ளத்தை வெளியிடுங்கள். நண்பர், குடும்பம் அல்லது யாரிடமாவது. பைபிள் சொல்கிறது, இருவர் ஒருவருக்கொருவர் உதவுவது நலம். அடுத்து, மனத்தில் கேட்கும் பொய்களை நம்பாதீர்கள். நீ தேவையில்லாதவன், உனக்கு எதிர்காலமில்லை, எல்லாம் முடிந்துவிட்டது. இவை உங்கள் குரல் அல்ல, எதிரியின் பொய். ஆனால் தேவன் சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உங்களை நீங்கள் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கை தேவனுடையது. அவர் உங்களை படைத்தார், உங்களை நேசிக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் என் மேய்ப்பர், எனக்கு குறைவில்லை. நீங்கள் இன்னும் உயிருடன் இருப்பது அதுவே பெரிய வெற்றி. அன்பானவர்களே, நீங்கள் மதிப்புள்ளவர். உங்கள் வாழ்க்கை தேவையானது. உங்கள் கண்ணீர் வீணாகாது. உங்கள் கதை இங்கே முடிவதில்லை. உங்களுக்கான நன்மைகள் கடவுள் கரங்களில் இருக்கிறது. அதனாலே தயவு செய்து வாழ்க்கையை முடிக்காதீர்கள். வாழ்க்கையை மீண்டும் தொடங்குங்கள்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ, ஆம், நீதான், நீ வாழ முடியும். நீ மீண்டு வர முடியும். நீ எழுந்து நிற்க முடியும். உன் வாழ்க்கை அர்த்தமுள்ள ஒன்று. தேவன் உன்னோடு இருக்கிறார். நீ தனியாக இல்லை. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.